வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தின் உரிமைகளை காத்தவர்கள் முதல்வர் ஜெயலலிதா, கருணாநிதி இருவரும் முதல்வராக இருந்தவரை நீட் தேர்வு அமல்படுத்தவில்லை என்றார்.
புதிய உறுப்பினர்களை, அதாவது போலியான உறுப்பினர்களை நீக்கப்பட்டு உண்மையான உறுப்பினர்களை கொண்டு தேர்தலை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான அந்த பணியை நம்முடைய தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை செய்து கொண்டிருக்கிறது. கூட்டுறவுகளுக்கு தேர்தலை நடத்துவதற்கும் கூட்டுறவு தேர்தல் ஆணையம் இப்பொழுது இந்தியா முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் தேர்தலை நடத்துவதற்கான சூழ்நிலையை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த அடிப்படை வேலைகளை மாநில அரசு கூட்டுறவுத்துறை செய்து தரும். தேர்தல் நடத்துவதை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த அரசுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. பணிகள் முடிந்த பிறகு தேர்தல் நடைபெறும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அவர்தான் முதலமைச்சர்னு சொல்லக்கூடியவர்களையும் தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கொண்டு கொள்வார்கள். யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை தேர்தல் முடிவுகள் தெளிவுபடுத்தும். அதை போய் எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட, பிரதான எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி கிட்ட கேளுங்க. இல்லை அவருக்கு பதிலாக இப்போ ஸ்டெப்னியாக வச்சு கொண்டு இருக்காங்களா செங்கோட்டையனை கேளுங்க. இல்லை எல்லாத்தையும் கலட்டி போட்டு டயரை டீப்பு எல்லாத்தையும் கலட்டி போட்டு வச்சுருக்காங்களே பன்னீர்செல்வம், அவரை போய் கேளுங்க. எங்களை கேட்டால் மாநில உரிமைகள் அவர்களுடைய காலகட்டங்களில் வெகுவாக பாதிக்கப்பட்டது. எந்த உரிமைகளையும் மாநில அதிகாரத்தை விட்டு கொடுக்காத ஆட்சியைத்தான் அவர்கள் செய்தார்கள். ஏன் அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்துடையவராக அம்மையார் ஜெயலலிதா இருந்தாலும் கூட அவருடைய மறைவு வரை பல்வேறு மாநில உரிமைகள் பாதுகாக்கப்பட்டது. ஒன்றிய அரசு கலைஞருக்கு தந்ததைப் போல பல நெருக்கடிகளை தந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதிலே சமரசம் செய்து கொள்ளாமல் மாநில உரிமைகளை காப்பாற்றினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டாலும் அன்றைக்கு கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலகட்டம் வரை தமிழ்நாட்டிற்கு நீட் விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. அவருடைய மறைவுக்கு பிற அவருடைய ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பதினொன்றுகளில் ஜெயலலிதா முதலமைச்சராக வந்த பிறகும் நீட் தேர்வை நுழைப்பதற்கு எவ்வளவோ முயற்சிகளை ஒன்றிய அரசு செய்தது. ஆனால் ஜெயலலிதாவும் அதிலே உடன்படவில்லை. ஆனால் அவர் மறைந்த பிறகு உடனடியாக நீட் தேர்வு தமிழகத்தில் பழனிசாமி அச்சுறுத்தி அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ஆட்சி அதிகாரத்தை சோதிப்பதற்காக நீட் தேர்வுக்கு அனுமதி அளித்ததுதான் வரலாறு.
நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை சார்பில் நுகர்வோர் தின விழா திருக்கனூரில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பங்கேற்றார். நுகர்வோர் தின விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
ஆந்திர மாநிலத்துல காலாவதியான மருந்துகளை இங்க கொண்டு வந்து.
அதை பிரிச்சு அதை ரீபேக் பண்ணி அது காலத்தோடு இருக்கிற மாதிரி காட்டி மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இப்படி ஒரு இது ஒரு சூழ்நிலையில கண்டுபிடிச்சு ஒரு கம்பெனி சீல் வச்சாச்சு. குடி தண்ணீர்ல கலப்படம், பால்ல கலப்படம், மருந்துல கலப்படம். நீங்க பாத்தீங்கன்னா அரிசி அதுல கல்லு, அரிசியில கல்லு, ஆஹ் பிளாஸ்டிக் அரிசியா, பிளாஸ்டிக் அரிசி, ஆஹ் முட்டை, இது இது போன்ற நிறைய நிறைய வந்து உங்களுக்கு நீங்க நீங்க செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு. இது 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 மட்டும் இல்லை, கிராம பகுதி மட்டும் இல்லை, நகர பகுதிகளில் இது போன்ற விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தணும். இந்த கூட்டமைப்புகள் ஒருங்கிணைந்து செய்யணும். இப்படி செய்வதன் மூலமாக புதுச்சேரி மாநில மக்கள் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது, வட மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது உடனே புரிந்து கொள்கின்ற தன்மை உண்டு. அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவார்கள். அதனால வந்து விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுற காரணத்தினால தரமான பொருளை வாங்க முடியும், பல ஆண்டு காலம் உயிர் வாழ முடியும். தரமில்லாத பொருளை வாங்கி சாப்பிட்டுட்டு அவர்கள் மருத்துவமனைக்கு மருத்துவரை சந்திக்க போற வேலை இல்லாத ஒரு நிலை ஏற்படும்.
நெல்லை மாவட்டம் கூடங்குளம் மற்றும் கூட்டப்புளி பகுதிகளில் கடல் அரிப்பை தடுக்க நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் தூண்டில் வளைவு அமைக்கும் பணி நடக்கிறது. பணிகள் ஆமை வேகத்தில் நடப்பதால் கடல் அரிப்பு ஏற்பட்டு மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பணிகளை விரைவில் முடிக்க கோரி தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி விசைப்படகுகளை இயக்காமல் மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடல் அரிப்பை தடுக்க மீனவர்கள் தங்கள் சொந்த நிதியில் ஜேசிபி கொண்டு மணல் மூட்டைகளை அடுக்கி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.